ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்தையும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி இருக்கணும். ஸோ எல்லாருமே ஒரு அதை அழுத்திருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி அனிவர்சரி நண்பர்களே. மேலும் wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு தினத்துக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஐந்து குடையவனும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுமான சந்திர பகவான் ராசியிலே இருக்கிறார். புதன் பகவான், செவ்வாய் பகவான் எல்லாருமே வந்து குரு பார்வை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில அதிகமான மகிழ்ச்சிகள், நல்ல ஒரு ஒற்றுமைகள் நிறைந்த ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல உயர்வுகள் கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் உங்களது அலுவலகம் பணிகள் அல்லது உங்களது வேலைவாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகளை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரித்து காணப்படுகிறது. பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க கவனிக்கணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை மட்டும் பத்திரமா வச்சுக்கணும். உங்களுடைய பணத்தை எங்கெங்கெல்லாம் செலவாகுது அப்படின்றத நீங்க கவனித்து நோட் பண்ணி நீங்க செலவுகளை குறைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பணத்தை வந்து பேராசைப்பட்டு யார்ட்டையும் கொடுத்துடாதீங்க. இன்னைக்கு அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளை வேகமான காரியங்கள் நீங்கள் நடைபெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தருவீங்க. துரிதமாக உங்களது காரியங்களை முடித்து சிறப்பான மனமகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு யோகம் உங்கள் அலுவலக பணியில் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறது. உங்களுக்கு ஒரு கெத்து கூடுங்க. உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது கோர்ட் கேஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா அதுல கொஞ்சம் பொறுமை தேவை. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள்ல இன்னைக்கு நீங்க அவசரப்படாம எந்த முடிவும் தவறாமல் எடுத்து விடாமல் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் டெக்னாலஜி சம்பந்தமான லேட்டஸ்ட் டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு ஆர்வம் பெருகும். நவீனகரமான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் அதில் யூஸ் பண்றதுல நவீனகரமான பொருட்களை யூஸ் பண்றதுல ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே குறையும். கடன் பிரச்சனைகள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்கள் தோற்ற பொலிவு மேம்படக்கூடிய யோகம் இன்று பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபாரிகள் இன்னைக்கு வியாபாரத்துல நீங்கள் உங்க வேலையாட்களிடம் கொஞ்சம் அனுசரித்து நீங்க நடந்து கொண்டீங்க அப்படின்னா அதிகமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளையும் இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாம். உங்க குழந்தைகளின் வயதிற்கேற்ப நீங்கள் உங்க குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கான காரியங்களில் ஈடுபடுவீங்க. அது கல்வி சம்பந்தமாக அல்லது வேலைவாய்ப்பு சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாக என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்க குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் சிறப்பான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கும் நல்ல உயர்வு அதன் மூலமாக உண்டு. இன்றைய தினம் ஆன்மீக பணிகளை கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இறை வழிபாடுகளை இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் பெருகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் நண்பர்களே. அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனக்குறந்த காதலரை நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான தகாத வார்த்தைகளாலும் பேசக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க லவ்வரை வந்து உங்க மனக்குறந்த காதலர் வந்து நீங்க மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் காயத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அதுல கொஞ்சம் விஜ விசேஷமான ஒரு கவனம் தேவை நண்பர்களே. சின்ன சின்ன காயங்கள் உங்க வேலைகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க முக்கியமான உபகரணங்களை, பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து முதற்கொண்டு நீங்க இன்றைய தினம் உடம்புக்காக அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு கண்டிப்பாக உங்களது தன்னம்பிக்கை வேண்டும் நண்பர்களே. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்களால் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணி பாதுகாக்க முடியும். சில சொத்துக்கள் நகரக்கூடிய அசையும் சொத்துக்களானவை வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக உங்களது பொருட்கள் மீது கவனம் தேவை நண்பர்களே. இன்றைய தினம் கல்வியை விட்டு கொடுத்துட்டு மாணவர்கள் வந்து பொழுதுபோக்குகளை அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் பெற்றோரின் கோபத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே மாணவர்கள் கல்விக்கான நேரத்தை ஒதுக்கிவிட்டு விளையாட்டுக்கான நேரத்தையும் தனியாக ஒதுக்கி உங்களது பெற்றோர்களின் ஆலோசனை இப்படி நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் விளையாட்டை விட எதிர்காலத்திற்கு திட்டமிடுறதான் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது மாணவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்கள் பெற்றோரை நீங்கள் திருப்திப்படுத்த கண்டிப்பாக விளையாட்டிலும் கல்வியிலும் நீங்கள் இரண்டுமே சரிசமமாக பாவித்து செயல்பட வேண்டும். அதன் மூலமாக பெற்றோர் உடன் உங்களுக்கு சிறப்பான உறவுகள் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை மனக்குறைந்த காதலர் உங்க கூட இல்லாத ஒரு மிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்க வேலைகளை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமை தேவைங்க. மேலும் இன்றைய தினம் யோசித்து நிதானித்து உங்க அறிவு திறமையை பயன்படுத்தி நீங்க வேலை செய்வது நல்லது. அதில் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா சூப்பரான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே.
தனிமை விரும்பியாக நீங்கள் இன்னைக்கு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஓய்வு நேரத்தில் வீட்டை சுத்தம் பண்றது போன்ற வேலைகளை நீங்கள் வந்து செய்யலாம். அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு விருப்பமே இல்லைனாலும் உங்க வாழ்க்கை துணையை வந்து அவுட்டிங் போகணும்னு கூப்பிடுவாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாகவே அமையும் நண்பர்களே. பண வரவுகள் திருப்தி தரக்கூடியதாக அமையும். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தொல்லை தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குடும்பத்தில் இப்போ நல்ல சம்பவங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். ஸோ சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நல்ல ஒற்றுமை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் மிக வேகமாக காரியங்களை முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. குழந்தைகளுக்காக நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் வந்து கிரீன் கலரை யூஸ் பண்ணுங்க. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் விஷயங்களை நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து செயல்படணும். பொறுமையோட நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகளில் நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியும். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக ஒற்றுமையாக காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. கொஞ்சம் பொறுமை தேவை, ஒற்றுமை கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் தோற்ற பொலிவுல நல்ல மாற்றங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் உங்களுக்கு நீங்கும். கடன் தொல்லைகள் முதற்கொண்டு உங்களுக்கு நிதி நெருக்கடி இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை இப்போது ஏற்படும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். லேட்டஸ்ட் டெக்னாலஜி சார்ந்த எக்யூப்மெண்ட்ஸ்ல நவீன கருவிகள் மீது ஆர்வம் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய, பொருளாதார சிக்கல் குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து போகணுங்க எல்லாத்துக்கிட்டையுமே. குறிப்பாக உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களிடம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போறதா நல்லது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு காரியங்களை வேகமாக முடிக்க முடியும். வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. நல்ல உயர்வு நிறைந்த வெவ்வேறு வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல முன்னேற்றம் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.